வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாரி, ஒழுக்குது. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மழை பெஞ்சிருக்கு, ஃபோன் வச்சோன்னு ஒழுக்குது. நம்ம ஸ்டாண்டெல்லாம் கிடையாது. எப்போ ஒரு நிமிஷம் இருங்க, ஒழுக்குது. எந்த இடத்துல நிற்கிறதுமா நம்ம ஸ்டாண்டு வேறு உந்துச்சுன்னா கீழே வந்து. ஓகே, டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நைட் டைமு இப்போ தான் தம்பிக்கு டிஃபன்லாம் ஊட்டிட்டு முடிச்சுட்டு இப்போ தான் மேலே வந்தேன். வீட்டில் தோசை கொஞ்சம் கடுப்பாக இருந்தது, வாய் ஒரு மாதிரி இருந்துச்சு. சாயங்காலத்துக்கு நம்ம மேகி சாப்பிட்ணும் சொல்லிட்டு யோசனையே இருந்தேன். சரி, இல்லை தெரில, இன்னும் ஒன்று சாப்பிட்ணும் வாய்க்கு டேஸ்ட்டாக கொஞ்சம் விறுவிறுன்ட்டு பார்த்தேன். சரி, நூடுல்ஸ் எதனா சாப்பிட்லான்னு பார்த்தேன். இங்கே பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, ஒரு நூடுல்ஸ். சரி, சிக்கன் நூடுல்ஸாக வாங்கிடலாமே, ஒரு சிக்கன் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்லான்னு ஒரு ஆசை. ஆனால் ஃபுல்லாக நான் சாப்பிட மாட்டேன். நான் பாதி, என் பையன் பாதி சாப்பிடுவோம். எங்கள் மருமக எங்கள் ஒய்ஃபுக்கெல்லாம் நூடுல்ஸ் எல்லாம் பிடிக்காது. அவங்களுக்கு சாப்பாடு தோசை, இட்லி, பொங்கல் தான் பிடிக்கும். நூடுல்ஸ் சாப்பிட மாட்டாங்க. ஏன் நானும் என் பையனும் சாப்பிடுவோம். அதை வாங்கிறதுக்கு போகிறேன். போயிட்டு அந்த எப்படி அந்த சிக்கன் நூடுல்ஸ் பண்ணுறாங்கன்ட்டு ஒரு வீடியோ எடுக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தோம், குயிக்காக பண்ணால் அன்றைக்கா சாப்பிடணும்னு நினச்சேன். பட் வீட்டில் அன்றைக்கி ஏகப்பட்ட சட்னி கிட்னி சாம்பார்லாம் பண்ணியிருந்தாங்க. சரி, பிடிச்சதை சாப்பிட்லாங்க. நேரம் இப்போ கிளம்பிட்டேன். மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு, தெரியுதுங்களா பின்னாடி தண்ணி. நேராக போகிறேன், ஒரு சிக்கன் நூடுல்ஸ் வாங்கிட்டு நானும் பையனும் சாப்பிட போகிறோம். நீங்களும் பிடிக்கிறத சாப்பிடுங்க, ஓகேவா? நான் கிளம்பிட்டேன். இன்னைக்கு சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிடணும் போல இருந்துச்சு. முட்டை உடச்சி ஊற்றுனாரு, கோஸு இதெல்லாம் போட்டார். பார்க்கலாம் எப்படி பண்ணுறாரு. சிக்கன் நூடுல்ஸ், வெங்காயம் போடுங்க. இது இவ்வளோ ஐட்டம் நம்மளால் வீட்டில் வச்சுக்க முடியுமான்னு தெரில. போடுறாரு பாருங்க, போடுங்க போடுங்க. சிக்கன் நூடுல்ஸ் கேட்டிருந்தேன். சிக்கனா? வீடியோ போயின்னு இருக்குது, நான் கட் பண்ணல. ஒரு நிமிஷம் ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ 1 நிமிஷம் புள்ளி 8 செகண்ட் ஆகுது. போட்டார் போட்டார், நூடுல்ஸ் போட்டார்.
டொமேட்டோ சாஸு எல்லா சாஸும் ஊற்றுறாரு. அப்படியே காமிங்க. இங்கே பாருங்கள், ஹோட்டல் ஒருத்தர் நம்ம வீடியோ பார்த்துட்டு.
சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் சார் நிறையா.
Thank you, thank you. பாருங்க பாருங்க தலைவரே, பாருங்க. Okay okay.
கலக்கி தனியாக வச்சுருவா, தனியாக வைக்கவா?
மா, சிக்கன் நூடுல்ஸ் எவ்வளோம்மா?
120.
120. பாருங்கள், கரெக்டாக ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே ஒரு சிக்கன் நூடுல்ஸ் ஆயிடுச்சு. நம்மளால் பண்ண முடியுமா? முடியாது. ஒரு 10 நிமிஷம் பட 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 மழை பெஞ்சு ஊஞ்சிருச்சு. ரோட்டில் எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க, சரியான தண்ணி. இந்த மழைக்கே எப்படின்னா, இப்போ உங்கள் ஊரில் எதனா மழை பெஞ்சுன்னு இருக்கா? சவுண்டு கேட்குது உங்களுக்கு? இப்போ தான் ஊஞ்சிருக்கு. திடீர்னு நைட் நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசை, தம்பியெல்லாம் ஊட்டிட்டு மேலே வந்தேன். ஏதோ சாயங்காலம் வந்து மேகி சாப்பிட்ணும், ஏதோ ஒன்று ஃபீல் இருந்துனே இருந்துச்சு. பார்த்தேன், கடைக்கு போனேன். நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் நூடுல்ஸ், அதுவும் சிக்கன் நூடுல்ஸ்னால் I love very much. பார்த்தேன், ஒரு சிக்கன் நூடுல்ஸ் போட்டுப்பான், 120 ரூபா. நான் போடுற அப்படியே வீடியோ எடுத்து பார்த்துருப்பீங்க. 2 நிமிஷத்தில் ஒன்றா குயிக்காக பண்ணுறாங்க பாருங்கள் வடக்கன்ஸு. நம்மளும் அது மாதிரி பண்ண வராது. வீட்டில் எல்லாமே வச்சுருக்கான். அஜினமோட்டோ மட்டும் போடாதப்பா, மீதி எல்லாத்தையும் போடுப்பானே. டக்கு டக்கு டக்குன்னு போட்டான். நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிடுங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க, அவ்வளோதான். நம்ம கண்ட்ரோலாக என்ன பண்ண போகிறது? நூடுல்ஸ் சாப்பிட்டா குண்டாகணும்னா ஒல்லியாகணும் தெரியாது. சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றேன், ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு. சரி, சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சரியான மழைங்க. இது மழை பெஞ்ச மறுபடியும் எடுக்கிறேன்.